கண்ணீரோட வெளியேறின சிவகுமார் வெறும் 28 நாட்களுக்கு இத்தனை லட்சம் சம்பளமா அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் ஆச்சரியத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி 18 போட்டியாளர்கள் உள்ளே இறங்குனாங்க. அதுக்கப்புறமா 6 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் களமிறக்கப்பட்டாங்க. ஸோ அந்த 6 பேரில் ஒருத்தவராக தான் நடிகர் சிவகுமார் பார்த்தீங்க அப்படின்னா வைல்ட் கார்டாக உள்ளே என்ட்ரி கொடுத்தாரு. அண்ட் அதே போல் இப்போ தொடர்ந்து 3 வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ்லேருந்து வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் தான் வந்துட்டு வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் மூணாவதாக பார்த்தீங்கன்னா இப்போது சிவகுமார் வந்துட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறாரு. பட் போன வாரத்தில் வாக்குகள் அடிப்படையில் சாட்சனா தான் எலிமினேட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிக் பாஸ் வச்ச டாஸ்கில் ஒரு மிகப்பெரிய திருப்பமாக சிவகுமார் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ள வந்த சிவகுமார் பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 28 நாட்கள் இருந்திருக்கிறாரு. ஒவ்வொரு போட்டியிலையுமே எதனா செஞ்சு மக்கள் மத்தியில் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பல முயற்சிகள் எடுத்தார். ஆனால் அது பெரிய அளவில் அவருக்கு வெற்றியை கொடுக்கல அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் இவர் வாங்கின சம்பள விபரம் இப்போ வெளியாகி இருக்குது. அதில் சிவகுமாருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15,000 ரூபாய் சம்பளமாக வழங்கப்பட்டதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதன்படி 28 நாட்கள் சிவகுமாருக்கு சுமார் 4.2 லட்சம் சம்பளமாக கிடைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த சம்பள பணம் முழுமையாக உங்களுடைய கைக்கு கிடைக்காது. இதில் ஜிஎஸ்டி எல்லாமே பிடிச்சது போக இன்னும் ஒரு சில வாரங்கள் கழித்து தான் சிவகுமாருக்கு இந்த பணம் வழங்கப்படும். ஸோ எனிவே 28 நாட்களுக்கு 4 லட்சத்துக்கும் அதிகமான பணத்தை வந்துட்டு சம்பாதிச்சிருக்கிறாரு. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.